வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். எங்க ரெட்டை குழந்தைங்க கேள்விப்பட்டிருக்கோம், ரெட்டை வாழைப்பழம் கூட பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே காம்பில் ரெண்டு பூ பார்த்துருக்கீங்களா? வாங்க, எங்கள் தோட்டத்தில் செம்பருத்தி செடியில் அந்த மாதிரி நான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், காலையில் நான் எந்திரிச்சு டெய்லி செடிங்களுக்கு தண்ணி விட போவேன். அப்போது பார்க்கும்போது காலையில் இப்போ லேசாக இப்போ தான் மலர்ந்துருக்கு பூ. அப்படியே அதை தண்ணி விட்டுட்டு அழகாக பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப அழகாக, எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. இங்கே பாருங்களேன், ரெண்டு, அதாவது ஒரே காம்பில் ரெண்டு பூ அழகாக மலர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ தான் அது மலர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தா தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சும் எடுத்தேன், நல்லா மலர்ந்த பிறகும் அந்த பூவையும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த இந்த செடியில் அந்த பூவினுடைய நிறம் பாருங்கள், ரொம்ப அழகு பாருங்கள். ரெண்டு பூ என்ன அழகாக மலர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இது இதே மாதிரி நான் இன்னொரு செடி வச்சுருக்கேன். அது வந்து ஒத்த இது கலர் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இது பாருங்கள், கலர் ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், மலர்ந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரெண்டு க இது பூ தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. அதனுடைய நிறமும் அதனுடைய அழகு அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவை பறித்து அழகாக சுவாமி படத்துக்கு வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னொரு செம்பருத்தி செடி, இதனுடைய பூ பாருங்கள், கொஞ்சம் வந்து கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது, சைஸ் பூவும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இந்த பூ பாருங்கள், எவ்வளோ பெருசாக, அதாவது கலர் கொஞ்சம் டார்க்காக நல்லாயிருக்கு. இந்த பூவிலே பாருங்களேன், ரெண்டு அடுக்கு ஒன்றுக்கு ஒன்று, அதாவது தனித்தனியாக தான் இருக்குது இந்த பூ. ஆனால் இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஒரு செடியில் தான் எனக்கு வித்தியாசமாக ஏதாவது ஒன்று ஒவ்வொரு தடவையும் நடந்துகிட்ருக்கு. நான் இதை பாருங்கள், இதையும் வீடியோ எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த பூக்கள் அடுக்கடுக்காக அடுத்து இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குல்ல. ரொம்ப எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பூக்களை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.